Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து காலங்களை எப்படி பிரிக்கலாம், அதாவது மாதங்களை, தமிழ் மாதங்களை வந்து இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம்னு பிரிப்பாங்க. அது என்னென்ன மாதங்களுங்கிறது தான் படிக்க போகிறோம். இப்போ இதை ஃபஸ்ட்டு படிங்க, எழுத்துக்கூட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஈலாவேலி நீர் இளவேநீர்.
கீழே இருக்கிறத படிங்க.
காலாயும் காலம்.
இளவேநீர் காலம்.
இளவேலின் காலம்.
இளவேநீர் காலங்கன்னா எந்தெந்த மாதங்களுங்கிறது தான் கீழே எழுதுகிறேன், அதை படிங்க.
சி இ தி சித்தி ரை சித்திரை.
Very good. சித்திரை மாதம்.
வை கா சி வைகாசி.
Very good. இளவேநீர் காலங்கிறது சித்திரை மாதமும் வைகாசி மாதத்தையும் தான் இளவேநீர் காலம்னு சொல்லுவோம். இது வந்து T N P S C எக்ஸாமில் கேட்பாங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் வந்து தெரியப்படுத்தணும். படிக்க ஆரம்பிக்கும் போதே இது போன்ற வார்த்தைகளை படிக்கும்போது படிக்கவும் கற்றுக்கும், ப்ளஸ்ஸு பயனுள்ளதாகவும் அமையும். இளவேநீர் காலம், சித்திரை, வைகாசி. சொல்லுங்க பார்க்கலாம். இளவேநீர் காலம், சித்திரை, வைகாசி.
இத்திரை வைகாசி சித்திரம் வைகாசி.
இளவேநீர் காலம்,
இளவேநீர் காலம்
சித்திரை, வைகாசி.
சித்திரை வைகாசி. இருபது காலம் சித்திரை வைகாசி.
அடுத்தது
மூ து முத்து வை வே மூத்து வே மூத்து முதுவே நீர் நீர் முத்துவேர் நீர்
முதுவேநீர்.
முதுவேல் நீர் காலாயும் காலம் முதுவேலின் காலம்.
முன்னாடி படித்தது இளவேநீர் காலம், இப்போ வந்து முதுவேநீர் காலம். இதில் இரண்டு மாதங்கள் வரும், தமிழ் மாதங்கள்.
ஆனி ஆனி.
ஓகே, அடுத்தது
ஆ டி அனடி ஆனடி.
நாவே இல்லை அதில், கரெக்டாக கூட்டுங்க.
ஆண்டி டி ஆனடி.
நான் இல்லை, ஆடி ஆடின்னு தான் சார், ரெண்டு லெட்டர் தான் இருக்குது, அதில் கரெக்டாக கூட்டணும்.
ஆடி.
ஆக முதுவேநீர் காலம் என்பது ஆனி மாதமும் ஆடி மாதமும் குறிக்கும். இதுதான் முதுவேநீர் காலம். முதுவேநீர் காலம் என்பது ஆனி ஆடி மாதம், இரண்டு மாதம். ஓகே, அடுத்தது என்ன காலம்னு எழுதுகிறேன், அதை படிங்க.
காயிர் கர் கா லா காலா இம் காயிர் காலாயும் கற்காலம்
கா நெடியில் இருக்குது, குறியில் படிக்கிறீங்க.
கார்காலம்.
ம் கார்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து என்னென்ன மாதங்கள்? இரண்டு மாதங்கள் கார்காலம். இது என்ன மாதங்கள்ங்கிறத படிங்க.
ஆ வா நீ ஆவணி.
ஓகே, அடுத்தது
புராயித் புரட் டா சி தசசி புரட்டா தசசி
புரட்டாசி.
புரட்டாசி.
கார்காலம் என்பது ஆவணி புரட்டாசி இரண்டு மாதங்களும் கார்காலம் ஆகும். ஆகையால் போட்டித் தேர்வுகளில் கேட்கும்போது கார்காலத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா கட்டாயமாக மாதங்களில் ஆவணி புரட்டாசி இந்த இரண்டு மாதங்களுக்குள் எது சரியான பதில் அங்கே இருந்தாலும் அதை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதை திரும்ப திரும்ப கேட்கும்போது உங்களுக்கு மெமரி ஆகும். அடுத்த காலத்தை பார்க்கலாம்.
கூ லி இர் குளிர் கா லா இம் காலம் குளிர் காலம்.
குளிர்காலம்.
குளிர் காலம்.
குளிர்காலம்னா ரொம்ப கூ கூலிங்காக இருக்கக்கூடிய குளிர்காலம். குளிர்காலத்தில் இரண்டு மாதங்கள் வரும். அது எந்தெந்த மாதங்கள்ங்கிறத படிங்க. இப்போ
குளிர் குளிர் காலாயும் காலம் குளிர் காலம்.
என்னென்ன மாதங்கள் படிங்க.
ஐ இப்பாசி ஐப்பசி காயிர் இத் தி கை காயிர் இத்தி கை கார்த்திகை.
Very good. குளிர்காலத்தில் இரண்டு மாதங்கள், ஒன்று ஐப்பசி, இன்னொன்று கார்த்திகை மாதம். இந்த இரண்டு மாதங்களும் குளிர்காலமாக தான் இருக்கும்.
குளிராக இருக்கும். கா அதாவது எப்படின்னா ம மழைக்காலம் முடிஞ்சு அடுத்து வர சீசனுங்கிறதுனால இது கொஞ்சம் குளிராக இருக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளில் எழுதும்போது குளிர்காலம் என்றால் ஐப்பசி கார்த்திகை, இதுதான் குளிர்காலம். ஐப்பசி கார்த்திகை என்பது குளிர்காலம். ஓகே, அடுத்த காலம் குன்னையா கண்ணையா கண்ணையா குன்னையா.
மு இன் பா முன்பா நீ முன்பனி இ முன்பனி காலாயும் காலம் முன்பனி காலம்.
Very good. முன்பனி காலம்னு சொல்லுவாங்க. முன்பனி காலம்னா பனி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறது தான் முன்பனி காலம். அப்புறம் இதுலேயே பின்பனி காலம் இருக்குது. இந்த முன்பனி காலத்தில் இரண்டு மாதங்கள் வரும். அது எந்த மாதங்கள்னு படிங்க.
மா இர்காலி மார்கழி தை
அவ்வளோதான். தைங்கிறதே ஒரு மாதம்தான். மார்கழி தை இதெல்லாம் முன்பனி காலம். மார்கழி தை இதுதான் முன்பனி காலம். இப்போ தான் அந்த மாதங்களில் தான் நமக்கு வந்து பொங்கல் பண்டிகையெல்லாம் வரும். அதனால் மார்கழி தையை வந்து நம்ம முன்பனி காலமாக, இந்த மார்கழி தை இதுதான் முன்பனி காலமாக நம்ம குறிப்பிடுறது. போட்டித் தேர்வுகளில் வினாக்கள் கேட்கும்போது முன்பனி காலத்தை குறிக்க சொன்னால் மார்கழி தையை தான் நீங்கள் குறிக்க வேண்டும். அடுத்தது
பி இன் பா நீ பி இன் பானி பின்பனி காலாயும் பின்பனி காலம்.
ஓகே, இது வந்து பின்பனி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன படித்தது முன்பனி காலம், இப்போ பின்பனி காலத்தில் என்ன மாதங்கள் வருதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். மற்றபடிக்கு எக்ஸாம் எழுதும்போது நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் மெமரி இதை இந்த விஷயங்களெல்லாம் நாம் வந்து மெமரி தான் பண்ணி ஆகணும். மைண்டுக்குள்ளே வந்து நம்ம மெமரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் சிறு வயதிலேருந்தே இதை படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பின்னாடி படிக்கக்கூடிய சுமை உங்களுக்கு ரொம்ப குறையும். அதனால் பின்பனி காலம் என்னங்கிறத படிங்க.
மாசி மாசி பாயிங்குனி பா பங்குனி.
Very good. பின்பனி காலம் மாசி பங்குனி. இந்த இரண்டு மாதங்களும் பின்பனி காலம். மாசி பங்குனி இந்த இரண்டு மாதங்களும் பின்பனி காலம். முன்பனி காலம், அதுக்கப்புறம் வரக்கூடிய பின்பனி காலத்தில் மாசி பங்குனி வருகிறது. மொத்தம் பனிரெண்டு.